நம்ம எல்லாருமே உலக போரை பற்றி கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்போம். முதலாம் உலகப் போர், ரெண்டாம் உலகப் போர்னு நடந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா பல அப்பாவி மக்களோட உயிர் போயிருக்கு, பல நாடுகள் சேதமடைஞ்சிருக்கு. ஆனால் அதே சமயத்தில் இன்னும் கொடூரமான விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. அது பல பேருக்கு தெரியாமல் நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இது வரலாற்றோட இருண்ட பக்கம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரெண்டாம் உலகப் போர் நடந்த காலத்தில் ஜப்பானில் ஒரு ரகசிய இராணுவ அலகு இருந்துச்சு. அதோட பேர் பார்த்தீங்கன்னா யூனிட் 731ன்னு சொல்லி. ஜப்பான்ல இருந்து ரொம்பவுமே ரகசியமான ஆய்வுக்கூடமாக இந்த யூனிட் 731 சொல்லக்கூடியது இருந்திருக்கு. ஸோ இங்கே நடந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்பவுமே ஷாக்கிங்காக இருக்கும். அந்த விஷயங்கள் என்னென்னு சொல்லித்தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யூனிட் 731 சொல்லக்கூடியது ஜப்பான் நாட்டோட ரகசிய இராணுவ அலகு. ஸோ இது 1936ல இருந்து 1945 வரை செயல்பட்டிருக்கு. அவங்களோட அதிகாரப்பூர்வமான பேர் என்னன்னா மறுபண தடுப்பு மற்றும் நீர் சுத்திகரிப்பு துறைன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா உண்மையிலே இது மனிதர்களை ஆய்வு செய்யக்கூடிய ஆய்வுக்கூடமாகவும் உயிரியல் ஆயுதங்களை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு மர்மமான ஆய்வுக்கூடமாகவும் இருந்திருக்கு. இந்த அலகு பார்த்தீங்கன்னா சீனாவோட ஹார்பின் நகர்ல தான் அமைஞ்சிருந்துச்சு. அப்போது அந்த பகுதி பார்த்தீங்கன்னா ஜப்பான் ஆட்சி செஞ்சு கொண்டிருந்த மாஞ்சுகோன்னு அழைக்கப்பட்ட ஒரு பகுதியாக இருந்திருக்கு. இங்கு சிப்பாய் வீரர்கள், விஞ்ஞானிகள் இவங்க எல்லாருமே சேர்ந்து ரொம்பவுமே உயிரை கொல்லக்கூடிய நோய்கள், உயிரியல் ஆயுதங்கள், ரசாயன ஆயுதங்கள் இதெல்லாம் ஆய்வு செய்து வராங்க. இதனால தான் இந்த யூனிட் 731 சொல்லக்கூடியது ரொம்பவுமே ரகசியமான அண்ட் பயங்கரமான ஆய்வுக்கூடம்னு சொல்லலாம். ஸோ இந்த ஆய்வுக்கூடத்துக்கு ஆய்வு செய்யறதுக்காக பிடிக்கப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே சீன மக்களாக தான் இருந்திருக்காங்க. கொரியர்கள், ரஷ்யர்கள், அது மட்டும் இல்லாமல் போர் கைதிகள் இவங்க எல்லாரும் தான். இவங்க எல்லாரையுமே மனித ஆய்வுக்கூடத்துல பரிசோதனை செய்யற பொருட்டு பிடித்து கொண்டு வராங்க. ஸோ எப்படியோ அவங்கள ஒரு மனித குரங்குகள் போல தான் நடத்தினாங்கன்னு சொல்லலாம். ஸோ அவங்க பிடித்துட்டு வந்த மனிதர்களை மருட்டான்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இதோட பொருள் மரம் இல்லைன்னா கற்கள். அதாவது மனிதர்களை மனிதர்களா பார்க்காம பொருட்களாக தான் ஆரம்பத்திலிருந்தே பார்த்திருக்காங்க. ஸோ அவங்க செய்த பயங்கரமான விஷயங்கள் என்னன்னா மனிதர்களுக்கு பயங்கரமான நோய்கள், கொரோனா, அந்த்ராக்ஸ், தைராய்டு இது போன்ற உயிரை கொல்லக்கூடிய நோய்கள் எல்லாம் பரவ செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம மனிதர்கள் உயிரோட கிழித்து உடல் உறுப்புகள் எல்லாம் பார்த்தாங்க. எனஸ்தீசியா இல்லாம இந்த விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. அண்ட் குளிரோட தாக்கம், தீ காயம், குண்டு காயங்கள், துப்பாக்கி காயங்கள் இது எல்லாத்தையுமே மனிதர்களுக்கு செஞ்சு பரிசோதனை செய்தாங்க. அவங்களோட உடல் உறுப்புகளை எடுத்து கொல்லுறது, கை கால்களை அறுக்கிறது, பெண்களுக்கு நோயை பரப்புறது, அது மட்டும் இல்லாம கர்ப்பமா இருக்கக்கூடிய பெண்களோட கருப்பிள்ளைகள் மீது பரிசோதனைகள் எல்லாம் செய்யறது, இதை மாதிரி பயங்கரமான நிறைய விஷயங்கள் இந்த ஆய்வுக்கூடத்துல நடந்துச்சுன்னு சொல்லலாம்.
இந்த யூனிட் 731 நடந்த ஆய்வுகள் எல்லாம் அந்த கட்டடத்துக்குள்ள மட்டும் இல்லாம அவங்களோட உயிரியல் ஆயுதங்களை கிராமங்கள் மற்றும் நகரங்கள் இதிலெல்லாம் நேரடியாக போய் பரிசோதிச்சிருக்காங்க. அப்படின்னா என்னன்னா, ஒவ்வொரு வைரஸ் மூலமா பயங்கரமான நோய்கள், தொற்று நோய்கள் எல்லாம் மக்களுக்கு இடையில பரப்பினாங்க. கிராம மக்கள் இதால பலர் பாதிக்கப்பட்டாங்க. குடிநீர், அரிசி, இது மாதிரி உணவு, தண்ணீர் இதிலெல்லாம் பல பாக்டீரியாக்களை சேர்த்து அதன் மூலமா அதை மாசுபடுத்தி நோய் உருவாக்கினாங்க. இதனாலேயே மக்களுக்கு பார்த்தீங்கன்னா தைராய்டு, கொலரான்னு சொல்லக்கூடிய நோய்களால கடுமையா பாதிக்கப்பட்டாங்க. மொத்தம் இதனால பல நூறு பேருக்கு மேல உயிரிழந்து இருக்காங்க. அதுக்கப்புறமா 1945ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜப்பான் சரண்டர் ஆச்சு. யூனிட் 731ஓட எவிடன்ஸ் எல்லாமே டிஸ்ட்ராய் பண்ணிட்டு அங்கிருந்த கைதிகளையும் கொன்னுட்டு அதுக்கப்புறமா அவங்களே இல்லாத மாதிரி எல்லா தடயங்களையுமே அழிச்சாங்க. பட் ஷாக்கிங்கான விஷயம் என்னன்னா, யூஎஸ் ஆர்மி அவங்களோட லீடர்ஸுக்கு இம்யூனிட்டி கொடுத்தாங்க. எதுக்காகனா எக்ஸ்பெரிமெண்ட் டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக. ஸோ இதனாலே ஜெனரல் ஷிரோ இஷின்னு சொல்லக்கூடிய சயின்டிஸ்ட்டும் மற்ற சயின்டிஸ்ட்டும் எப்பயுமே சட்டத்துக்கு முன்னால் தண்டிக்கப்படலைன்னு சொல்லலாம். ஜப்பான் லாங் டைமாக இதை அட்மிட் பண்ணவே இல்லை. அண்ட் இதை பற்றி பேசப்படுறதுமே ரொம்பவுமே குறைவுன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஸ்டோரி நமக்கு சொல்கிறது என்னென்னா, சயின்ஸ் எத்திக்ஸ் இல்லாமல் ரொம்பவுமே டேஞ்சரஸ்னு சொல்லி, ஹியூமன் ரைட்ஸ், மொரலிட்டி, எத்திக்ஸ் இது எதுவுமே இல்லைன்னா ரியல் லைஃப்பில் மிகப்பெரிய டேமேஜ் நடக்கும். ஸோ ஹிஸ்ட்ரியை லேர்ன் பண்ணால் தான் அது திரும்பவுமே ரிப்பீட் ஆகாமல் நாம் பார்த்துக்க முடியும். ஸோ இது தான் ரெண்டாம் உலக யுத்தம் நடந்ததில் ரொம்பவுமே டார்க்கஸ்டான ஒரு சீக்ரெட்னு சொல்லலாம் ஜப்பானோட. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்குன்னு நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.